சத்தியமேவே ஜெயத்தே. திமுக 3 பேரை காணும். கரூர் மாமா செந்தில் பாலாஜி, முதலமைச்சர் முக அவர் பெற்ற சின்ன தத்தி எனக்கூடிய பால்டாயில் பாபு, இந்த 3 பேருமே காணோம். எதனால காணோம்னா, டாஸ்மாக்ல மட்டும் 39,775 கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க. இதை நான் வெளியில கொண்டு வந்துட்டு இந்த திமுக அரசாங்கத்தை நான் ஓட விடுவேன்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போனாரு.
39,775 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு. இந்த வீடியோ வைரலாச்சுன்னா திமுக ஜென்மத்துக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாது. ஏன் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி, செந்தில் பாலாஜி உட்பட அனைவரும் கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோவை, இந்த இளைஞர் பேசுற வீடியோ மட்டும் வைரல் ஆச்சுன்னா கண்டிப்பா பார்த்துட்டு வந்துருங்க.
சத்தியமேவே ஜெயத்தே. திமுக 3 பேரை காணும். கரூர் மாமா செந்தில் பாலாஜி, முதலமைச்சர் முக அவர் பெற்ற சின்ன தத்தி எனக்கூடிய பால்டாயில் பாபு, இந்த 3 பேருமே காணோம். எதனால காணோம்னா, மதுரையில அமித்ஷா அவர்கள் இந்த திமுக அரசாங்கம் டாஸ்மாக்ல மட்டும் 39,775 கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க. இதை நான் வெளியில கொண்டு வந்துட்டு இந்த திமுக அரசாங்கத்தை நான் ஓட விடுவேன்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போனாரு. அதுல இருந்துதான் இந்த 3 பேசியுமே காணோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்களா ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. என்னன்னா, நாங்களா வந்துட்டு ஊழலே பண்ண கிடையாது, டாஸ்மாக்ல எந்த வித ஊழல் நடக்காதனாலதான் ஈடிக்கு வந்து தடை கொடுத்திருக்காங்கன்றாங்க. ஈடிக்கு வந்துட்டு தடை கொடுக்க கிடையாது, இடைக்கால தடை தான் கொடுத்திருக்காங்க. ஈடியே என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, 1000 கோடிக்கு மேலதான் ஊழல் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் 39,775 கோடின்னு ஒரு எக்ஸாக்ட் பிகரே சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படின்ற போது இந்த இடைக்கால தடையெல்லாம் சும்மாதான். சீக்கிரமா வந்துட்டு இந்த திமுக கவர்மெண்ட கலைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் சொன்னது பொய்யா இருந்துச்சுன்னா இந்த திமுக காரங்க டிஃபர்மேஷன் சூட் போடலாம்ல. ஏன்னா 2019ல ராகுல் காந்தி ரஃபேல பத்தியும் மோடி அவர்களை பத்தி தப்பா பேசுறதுனால டிஃபர்மேஷன் சூட் போட்டு டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்டு போறாரு மே மாசம் 8ஆம் தேதி. அதே மாதிரிதான் அமித்ஷா அவர்கள் சொன்னது பொய்யா இருந்துச்சுன்னா கேஸ் போடுங்க. அதை விட்டுட்டு மத்ததெல்லாம் வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு பாஜக வளராது, இதை திராவிடம் பண்ணணும், எதுக்கு வாய்க்கிலேயே பேசணும்? நீங்க பண்ணணும் இந்த ஊழல், மக்களை சுரண்டி ஏமாத்தி இருக்கீங்க. அப்போ நீங்க அதுக்கு உண்டான விலையை கொடுத்துதானே ஆகணும்.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களும் இதை ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த திமுக தன்னை தட்டி கேட்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு கொள்ளையடித்து ஊழல் செய்து பலாயிரம் கோடிகளுக்கு மேல குவிச்சு வச்சிருக்காங்க. அமைச்சர் PTR Thiagarajan அவர்களே சொல்லியிருக்காரு ஒரு ஆடியோல, 30,000 கோடியை வந்து வருஷத்துக்கு இவங்க சம்பாரிச்சு என்ன பண்றதுனே தெரியாம இந்த பணம் எல்லாம் வெளில சுத்திட்டு இருக்கு அப்படின்னு. எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி பாஜக பாஜக அப்படின்னு சொல்லி சொல்லி பயமுறுத்தி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் இந்த திமுகவுடைய முகத்திரையை கிழித்து அவங்க அடுத்து வரும் தேர்தலில் டெபாசிட் கூட பெறக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு படுதோல்வியை திமுக கூட்டணி சந்திக்க வேண்டும். இந்த வீடியோ தமிழ்நாடு முழுக்க பரவ வேண்டும். Thank you friends.